Hi viewers, welcome back our channel. இன்னும் நம்ம இடம் பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் டு மார்த்தாண்டம் ரோட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிஎம் கார்ஸ் தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா Hatchback and Sedanல நிறைய கார் கலெக்ஷன் இருக்கு. எல்லாமே ஒன் பை ஒன்னா பார்ப்போம் வாங்க. நம்ம லைனப்ல ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடிய கார்னு பார்த்தீங்கன்னா மாருதி வேகனார். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2014 மாடல். இதோட ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. இந்த வண்டி போடி இருக்க கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 63,000 வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. இதோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து ஒரு 80%க்கு மேலே இருக்கும். இதோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்க்கலாம் வாங்க. ரியர் இன்டீரியர் பாருங்க, எல்லாமே கம்பெனி சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. லெதர் சீட் கவர் தான். ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering, music system எல்லாமே வந்துடும். ஃப்ரண்டில் பார்ப்போம். 63,000 வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது. நாலு டயருமே பாருங்க, எல்லாமே ஆல்மோஸ்ட் ஒரு 80%க்கு மேலே இருக்கும். மாருதி Wagon R 2014 model, second owner கண்டிஷனில் இருக்க வெஹிக்கிள் இது. இந்த வண்டி இப்போ ஓடி இருக்க கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 63,000 வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. இது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering எல்லாமே வந்துடும். இந்த வண்டிக்கு இந்த கஸ்டமர் கோட் பண்ண ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா 3,70,000 வரைக்கும் கேட்குறாங்க. பட் ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி பேசுங்க. நம்ம லைனப்பில் நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கார் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் i10. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2012 மாடல். இதோட ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. இப்போ வரைக்கும் இந்த வண்டி ஓட்டுற கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 63,000 வரைக்கும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான கப்பா இன்ஜின் அசம்பிள் பண்ணியிருக்காங்க. இதில் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering எல்லாமே வந்துடும். இதோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். ரியர் இன்டீரியர் பார்க்கலாம். ஒரு 5 பேர் தாராளமாக உட்காந்து போகிறதுக்கு இந்த கார் பக்காவாக சூட் ஆகும். இது பெட்ரோல் யூஸ்டு கார் இது. மைலேஜ் பார்த்தீங்கன்னா 20 கிலோமீட்டர் மேலே தாராளமாக கொடுக்கும். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு இந்த கார் வந்து பக்காவாக சூட் ஆகும். Hyundai i10 1.2 litre. இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering எல்லாமே வந்துடும். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2012 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷன்லாம் இருக்குது. இந்த வண்டி போட்டு இருக்க கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 63,000 வரைக்கும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான கப்பா இன்ஜினில் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதோட ஃபியூல் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. 20 கிலோமீட்டர் மேலே தாராளமாக மைலேஜ் கொடுக்கும். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா 3,10,000 வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. பட் ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பரை கால் பண்ணுங்க.
நம்ம லைனப்பில் நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா மாருதி 800. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2004 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி போட்டு கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 80,000 வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. இதோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். ஓரளவு நீட்டான கண்டிஷன்லேயே இருக்குது. நாலு டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லாமே 80%க்கு மேலேயே தான் இருக்குது. இந்த காரோட இன்டீரியர் பார்க்கலாம். ஓரளவு நீட்டான கண்டிஷன்ல தான் இருக்குது. மைலேஜ் பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு ஒரு 20 கிலோமீட்டர் மேலே தாராளமே கொடுக்கும். வண்டி ஓட்டி படிக்கணும்னு நினைக்கிறாங்க, இந்த வண்டி ஒரு பெஸ்ட் ஆப்ஷன்னே சொல்லலாம். மாருதி 800, 2004 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி ஓட்டுற கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 80,000 வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா ஓவரால் நீட்டான கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா 80,000 வரையும் கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸ் வந்து எப்பவும் போல ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி பேசுங்க. வாங்க நெக்ஸ்ட் வண்டி பார்ப்போம். அடுத்த லைனப்பில் பார்க்கக்கூடிய கார் என்ன பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட் டிசைர். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2011 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. இந்த வண்டி இப்போ கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 1,50,000 வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering எல்லாமே வந்துடும். நாலு டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு 80%க்கு மேலே இருக்கும். இதோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்க்கலாம் வாங்க. ரியரில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் தாராளமாக உட்காந்து போகலாம். இது ஒரு டீசல் வெஹிக்கிள். நிறைய டாக்ஸிகள் அந்த ஸ்விஃப்ட் டிசைர் தான் ஓடும். நல்ல மைலேஜ் கொடுக்குறதுனால லிட்டருக்கு ஒரு 20 கிலோமீட்டருக்கு மேலே தாராளமாக கொடுக்கும். மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் 2011 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,50,000 தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு டீசல் வெஹிக்கிள். டீசல் கார் பார்த்தீங்கன்னா யூஸ்டு மார்க்கெட்டில் ரொம்பவும் கிடைக்காது. பட் இந்த கார் வந்து இப்போ இங்கே அவைலபிளாக இருக்குது. இது ஒரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering எல்லாமே வந்துடும். இந்த காருக்கு கஸ்டமர் கோட் பண்ணோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 4 லட்சம் ரூபாயும் கேட்குறாங்க. பட் ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. வாங்க வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் டீசல் கார். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2014 மாடல். இதோட ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த வண்டி போட்டு கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 1,20,000 வரையும் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering எல்லாமே வந்துடும். இந்த வண்டி கஸ்டமர் கோட் பண்ணோட ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா 4,50,000 வரையும் கேட்குறாங்க. பட் ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. ரியர் இன்டீரியர் பார்க்கலாம். பிளாக் அண்ட் ரெட்ல சீட் கவர் போட்டிருக்காங்க. டாப் அப்போஸும் நீட்டான கண்டிஷனில் தான் இருக்குது. ஃப்ரண்ட் இன்டீரியர் பார்க்கலாம்.
AC, power window, power steering, music system எல்லாமே வந்துடும். Maruti Swift Dzire diesel car. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2014 மாடல். இதோட ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த வண்டி போட்டு கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 1,20,000 வரையும் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering எல்லாமே வந்துடும். இந்த வண்டி கஸ்டமர் கோட் பண்ணோட ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா 4,50,000 வரையும் கேட்குறாங்க. பட் ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. நம்மளோட அடுத்த லைனப்பில் பார்க்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ 800. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2011 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஓனர் வரைக்கும் இருக்காங்க. இந்த வண்டி போடுற கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 70 வரைக்கும் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. இந்த காரோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்க்கலாம் வாங்க. ரியர் இன்டீரியர் பார்க்கலாம். நீட்டான கண்டிஷனில் வச்சு மெயின்டைன் பண்ணியிருக்காங்க, மூணு ஓனராக இருந்தாலுமே. இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering எல்லாமே வந்துடும். 20 கிலோமீட்டருக்கு மேலே தாராளமாக மைலேஜ் கொடுக்கும் இந்த வண்டிலாம். காரோட டயர் கண்டிஷன் பார்த்துடலாம். ஒரு 80%க்கு மேலே இருக்கும். மாருதி ஆல்டோ K10 இது. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2011 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷன் தான் இருக்காங்க. இந்த வண்டி போடுற கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 70,000 வரையும் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering எல்லாமே வந்துடும். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணோட ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா 2,70,000 வரையும் கோட் பண்ணுறாங்க. பட் ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது. வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம லைனப்பில் நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா மாருதி வேகனார் VXi variant. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2016 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன் தான் இருக்குது. இந்த வண்டி போடுற கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 56,000 வரையும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering எல்லாமே வந்துடும். இந்த காரோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். எல்லாமே லெதர் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிட்டிங்ஸ் ஆர்மரெஸ்ட்டும் போட்டிருக்காங்க. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering எல்லாமே வந்துடும். மியூசிக் சிஸ்டம் எல்லாமே. இந்த காரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு 80%க்கு மேலேயே இருக்கும்.
Maruti Wagon R 2016 model, VX variant, single owner கண்டிஷனில் இருக்க வெஹிக்கிள் இது. இந்த வண்டி ஓடி கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 50,000 வரைக்கும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering எல்லாமே வந்துடும். இந்த வண்டி கஸ்டமர் கோட் பண்ணோட ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா 4,70,000 வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. நம்ம லைனப்பில் அடுத்து பார்க்கக்கூடிய கார் என்ன பார்த்தீங்கன்னா மாருதி எஸ்டீம் தான். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2007 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன் தான் இருக்குது. இந்த வண்டியோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering எல்லாமே வந்துடும். இதில் இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்க்கலாம், ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 80% மேலேயே இருக்கும். வாங்க இதோட இன்டீரியர் பார்க்கலாம். ஒரு 5 பேர் தாராளமாக உட்காந்து போகிறாங்க. இந்த கார் பக்காவாக சூட் ஆகும். நிறைய பேர் இந்த கார் எடுத்து ஆல்ட்ரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. மேனுவல் கியர் பாக்ஸ் தான். AC, power window, power steering எல்லாமே வந்துடும். மாருதி எஸ்டீம் VXI variant. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2007 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்க வெஹிக்கிள் இது. இந்த வண்டி போட்டு கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 70,000 வரைக்கும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering எல்லாமே வந்துடும். இந்த வண்டி கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா 1,70,000 வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. பட் ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி பேசுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம லைனப்பில் நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2008 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. இந்த வண்டி இப்போ வரைக்கும் டிரைவ் பண்ணி கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 80,000 வரைக்கும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. இந்த காரோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering எல்லாமே வந்துடும். இதில் இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்க்கலாம் வாங்க. 5 சீட்ரு பெட்ரோல் வெஹிக்கிள் இது. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் விண்டோ எல்லாமே வந்துடும். Power steering, ABS, music system எல்லாமே வந்துடும். மாருதி ஸ்விஃப்ட்டு 2008 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்க வெஹிக்கிள் இது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 80,000 தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering எல்லாமே வந்துடும். 4 டயர் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு 80% மேலேயே வந்துடும். இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஸ்க்ராட்ச் அண்ட் டெண்டுமே இல்லை. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா 2,60,000. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா 2,60,000 வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. பட் ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி பேசுங்க.
இந்த ஷாப் பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் டு மார்த்தாண்டம் ரோட்டில் இருக்கக்கூடிய சாங்கல் சொல்லிட்டு ஊரில் இந்த ஷாப் வந்து லொக்கேட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நம்ம வீடியோவில் பார்த்த ப்ரைஸ் எதுவுமே வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி பேசுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு எஃபோர்ட்டும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். Thank you.